Chennai, Thiruvallur உட்பட 5 மாவட்டங்களில் இன்றும் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை அருகே நிலை கொண்டிருந்த Ditwa புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலு இழக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மிக கனமழை தொடரும் என்றும், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் தரைக்காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாளை நீலகிரி, ஈரோடு, கோவை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.